கர்த்தருக்கு பிரியமானவர்களே, அநேக நேரத்தில் ஆண்டவர் நமக்கு அநேக வாக்குத்தத்தங்களை கொடுத்திருப்பார். அதற்காக நாம் அதிகம் ஜெபித்திருப்போம், அதிகம் காத்திருந்திருப்போம். ஆனாலும் இன்னும் சில காரியங்கள் நிறைவேறாமல் இருக்கலாம், அல்லது அந்த காரியம் நடக்காமல் தவறுவதை போல நீங்கள் காணப்படலாம். அதற்கு காரணம் என்ன என்பதைத்தான் இன்றைக்கு தியானிக்க போகிறோம். 95ஆம் சங்கீதம் 11ஆம் வசனம் சொல்லுகிறது, என்னுடைய இளைப்பாறுதலில் அவர்கள் பிரவேசிப்பதில்லை என்று என்னுடைய கோபத்திலே ஆணையிட்டேன். தேவ ஜனமே, இந்த இடத்திலே இளைப்பாறுதலில் பிரவேசிப்பதில்லை என்ற வார்த்தை மூல மொழியாக்கத்தில் எப்படி இருக்கிறது என்றால், நான் உங்களுக்கு எந்த தேசத்தை கொடுப்பேன் என்று வாக்குத்தத்தம் பண்ணினேனோ அந்த தேசத்தில் நீங்கள் பிரவேசிப்பதில்லை என்று வேதம் சொல்லுகிறது. எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, ஆண்டவர் இஸ்ரவேல் ஜனங்களை கானானுக்குள் அழைத்து கொண்டு போவேன், பாலும் தேனும் ஓடுகிற கானான் தேசம் உங்களுக்கு சொந்தமாகும், நீங்கள் அங்கே சுகமாய் குடியிருப்பீர்கள் என்று வாக்கு பண்ணியிருந்தார். ஆனால் அவர்கள் வனாந்திரத்தில் செய்த சில தவறுகள் அவர்களில் அநேகரை கானானுக்குள் பிரவேசிக்க செய்யாமல் தடுத்து விட்டது. அவர்கள் செய்த இரண்டு முக்கியமான தவறுகளை, அதாவது ஆண்டவர் ஏன் அவர்களை கானானுக்குள் பிரவேசிக்க மாட்டார்கள் என்று சொன்ன இரண்டு காரியங்கள் இதே அதிகாரம் 8ஆம் 10ஆம் வசனத்தை நாம் வாசிக்கும் போது நாம் கவனிக்க முடியும். முதலாவது வேதம் சொல்லுகிறது, அவர்கள் கடின இருதயம் உள்ளவர்களாய் இருந்தார்களாம். ஆமெனுக்கு பிரியமான தேவ ஜனமே, அவர்கள் அநேக தரம் ஆண்டவரை பரீட்சித்து பரீட்சித்து பார்த்தார்கள். ஆண்டவர் எத்தனையோ நன்மை செய்தும் அவர்களுடைய இருதயம் கடினப்பட்டு கொண்டே இருந்தது. எனக்கு பிரியமான தேவ ஜனமே, நம்முடைய இருதயம் ஒருவேளை கடினப்பட்டு கொண்டிருக்கிறதோ, ஆண்டவர் எத்தனை தடவை எச்சரித்தும் நாம் மாறாமல் அதே பாவத்தில் இருக்கிறோமோ, அல்லது ஆண்டவர் எத்தனை தடவை சொல்லியும் கேளாமல் அதையே செய்து கொண்டிருக்கிறோமா என்பதை சிந்தித்து பாருங்கள். ஏனென்றால் நாம் இருதயத்தை கடினப்படுத்த படுத்த என்ன நடக்கும் தெரியுமா? நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில் ஒரு தோய்வு வந்துவிடும். ஆவிக்குரிய வாழ்க்கை ஒன்றுமில்லாமல் போய்விடும் என்றுதான் உண்மை. இது ஆங்கில மொழியாக்கம் ஒன்றில் அப்படித்தான் சொல்லப்பட்டிருக்கிறது. உங்கள் இருதயத்தை நீங்கள் கடினப்படுத்தும் போது உங்களுடைய ஆவிக்குரிய ஜீவியம் மங்கி போகும் என்று மொழியாக்கம் செய்யப்பட்டிருக்கிறது. இரண்டாவது, அவர்களை குறித்து சொல்லும் போது அவர்கள் வழுவி போகிற இருதயம் உள்ளவர்கள் என்று வேதம் சொல்லுகிறது. அப்படி என்றால் என்ன அர்த்தம் தெரியுமா? ஆண்டவர் எவ்வளவோ நன்மை செய்தாலும், எவ்வளவோ காரியங்களை அவர்களுக்காக பார்த்து பார்த்து செய்தாலும், எத்தனையோ விஷயங்களில் அவர்களை பாதுகாத்தாலும், அவர்கள் ஆண்டவரை விட்டு வெகு தூரம் மற்ற காரியத்திற்கு போவதுதான் வழுவி போகிற இருதயம் உள்ளவர்கள். இன்னும் நீங்கள் எளிதில் புரிந்து கொள்ளும் வகையில் சொல்ல வேண்டும் என்றால், ஆண்டவரிடத்திலிருந்து எல்லா நன்மையும் பெற்றுக்கொண்டு அவரை விட்டு தூரம் போகிற, அவரை விட்டு திரும்பி வேறு காரியத்தில் ஈடுபடுகிறது தான் வழுவி போகிற இருதயம். எனக்கு பிரியமான தேவ ஜனமே, இந்த இரண்டு காரியம்தான் அவர்கள் கானானுக்குள் பிரவேசிக்க முடியாமல் போயிற்று. இந்த இரண்டு காரியங்களை நீங்கள் தூக்கி எறியுங்கள். கடினமுள்ள இருதயம் வேண்டாம், வழுவி போகிற இருதயம் வேண்டாம். ஏனென்றால் கடினமுள்ள இருதயம் உங்களுடைய ஆவிக்குரிய ஜீவியத்தை அழித்துவிடும். இரண்டாவது, வழுவி போகிற இருதயம் ஆண்டவரை விட்டு தூரம் கொண்டு விடும். இப்படி ஆண்டவரை விட்டு தூரம் வந்த நிலையில், ஆவிக்குரிய ஜீவியம் அழிந்து போன நிலையில் எப்படி ஆண்டவர் கொடுத்த வாக்குத்தத்தம் நிறைவேறும் என்று எப்படி காத்திருக்க முடியும் என்பதை சிந்தித்து பாருங்கள். தேவ ஜனமே, இன்றைக்கு இந்த இரண்டு இருதயம் வேண்டாம் என்று தயவு செய்து அர்ப்பணித்து மனம் திரும்புங்கள். அப்பொழுது ஆண்டவர் உங்களுக்கு என்னென்ன வாக்குத்தத்தங்களை கொடுத்திருக்கிறாரோ எல்லாவற்றையும் நிறைவேற்றுவதை உங்கள் வாழ்க்கையில் காண்பீர்கள். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசிர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.